நம்ம வீட்டில் பசங்க வளரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பள பள பளன்னு இருந்த முகம் அப்படியே வந்து ஒரு சின்ன பரு வரும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க கண்ணாடி முன்னாடியே நின்று, இங்கே ஒரு பரு வந்துருச்சு, அங்கே ஒரு பரு வந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி கிள்ளி கிள்ளி வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்னாகும், அது ஒரு கருப்பு தழும்பு மாதிரி ஆகும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடமே ஒரு குழி விழுந்துரும். இது எதனால ஃபர்ஸ்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஃபாலிகல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சீபம், செபேஷியஸ் கிளாண்டுன்னு நார்மலாக நம்ம ஸ்கின்ல இருக்கிறது தான். இது வந்து அந்த டீனேஜில் அந்த பருவ வயது அப்போ தான் அதிகமாக வருது. ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும் அந்த உடம்புல. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோஜன்ஸ் வரும், பொண்ணுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன். இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வருது பார்த்தீங்களா. அப்போ இந்த செபேஷியஸ் கிளாண்ட் அதிகமாக வேலை செஞ்சு அந்த சீபம், அதாவது ஆயில்னு சொல்லுவோம் காமனாக, அந்த ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கிறப்ப அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் வழியாக வெளியில் வரும். சில சமயம் பார்த்தீங்கன்னா அது நல்லாவே வெளியில் வந்துடும். சம்டைம்ஸ் அந்த போர்ஸ் அடைச்சிக்கும். இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனல் சேஞ்சஸை நம்மளால தடுக்க முடியாது. ஆனால் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா அடிக்கடி முகத்தை அலம்பணும். நைட்டு தூங்க போகிறது முன்னாடி கண்டிப்பாக ஃப்ரெஷ் வாட்டரில் நல்லா கழுவிட்டு ஸ்கின்னை எப்போதுமே நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். கையை வச்சு அதை பிடிச்சி நோண்டி நோண்டி கிள்ளி கிள்ளி விடக்கூடாது. அது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்லா குழியாகிறது, முகம் அசிங்கமாகிறது, அந்த மாதிரிலாம் வந்துடும். நிறைய ஹேருக்கு வந்து ரொம்ப ஆயில் வைக்காம கொஞ்சம் ட்ரையாக வச்சுக்கிட்டா நல்லது. அடுத்தது நிறைய தண்ணி குடிக்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும். ஆயிலி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணணும். எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட், அதாவது இந்த பேக்கரி ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். மாவு சத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னாலே இந்த சீபம் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் கம்மி ஆகிடும். ப்ரோட்டீனும் நம்ம வெஜிடபிள்ஸும் நிறையா எடுத்துக்கணும். இது வந்து நார்மலாக நம்ம உடம்புல நடக்கிற ஒரு ஹார்மோனல் சேஞ்ச் தான். இதை வந்து பார்த்து ரொம்பவும் பயப்பட தேவையில்லை. இதுக்கு இந்த தற்காப்பு நடவடிக்கைலாம் எடுத்துட்டா இந்த சீபம் ப்ரொடக்ஷனை குறைக்கலாம், அதனால வர ஆக்னியை குறைக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.